ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கியமான கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் கோவில் தாங்க. இது பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானதாக சொல்லப்படுற இந்த ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. காவிரி ஆற்றின் நடுவே இந்த தீவு போல் அமைஞ்சிருக்குது. ஸ்ரீரங்கம் கோயில் வந்து 600 ஏக்கர் பரப்பளவில் 7 சுற்று மதில்களோட பல மண்டபங்கள், திருக்குளங்கள் மற்றும் 21 கோபுரங்களோட இந்த கோயில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குது. இக்கோயிலில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட முதல் அவதாரமாக சொல்கிற ஆதி திருவரங்கம் அப்படின்னு இங்கே நிறுவப்பட்டிருக்குது. இங்கே ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய ராஜகோபுரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இந்த கோவிலில் நிர்வாக முறையை ஏற்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். அவர் வந்து ஒரு 120 ஆண்டுகள் இங்கு வாழ்ந்ததாக சொல்லப்படுறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 பிரகாரங்களை கொண்டுள்ளது. இது இந்தியாவில் வேறு எந்த கோயில்லையும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சந்திர புஷ்கரணி, சூரிய புஷ்கரணி உள்ளிட்ட பல தீர்த்தங்கள் உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் ரங்கநாயகர் என்றும் தாயார் ரங்கநாயகி என்றும் இங்கே அழைக்கப்படுது. இந்த கோயிலில் வந்து பல அதிசயங்களை கொண்டுள்ளதாக சொல்கிறாங்க. இங்கே உள்ள அந்த நகைகளோட மதிப்பு மட்டுமே பல கோடிகளுக்கு வரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு சொல்கிறது இருக்குது. ராமானுஜரோட அவர் வந்து இறந்த பின்னு அவர் புதைக்கப்பட்ட இடமும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம அந்த கோயில் பக்கத்தில் நெருங்கிட்டோம். பார்க்குறதுக்கு எப்படா கோயிலுக்குள்ளே போவோம் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸ்ரீரங்கம் கோவில் வந்து பூலோக வைகுண்டம் அப்படிங்கிற பெயர் பெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் கோயில் வந்து 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மை தலைமைச் செயலகம் போல் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க தான் ஸ்ரீரங்கம் கோவில். நிறைய பக்தர்கள் வரிசையாக போய்கிட்டு இருக்காங்க. நாமளும் அப்படியே போய்கிட்டு இருந்தோம். இங்கே பார்க்கிங்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. நிறைய இடத்துல பார்க்கிங் போட்டுட்டு நம்ம பொறுமையாக போய் சாமி கும்பிடலாம். ஏன்னா எப்பவும் போல் உள்ள இருக்க கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த சாமி கும்பிட்றதுக்கு டயத்தை பார்த்துட்டு போங்க. எங்களுக்கு நல்ல டைம் ஆயிடுச்சு. போய் உள்ளிருக்க போய் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஆயிரங்கால் மண்டபம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து ஓலைச்சுவடிகள், பழைய காலத்தில் இங்கே கிடைக்கப்பெற்ற அரிய பழங்கால பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்குறாங்க, பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதையும் கூட நம்ம பார்க்கலாம். இது மாதிரி உள்ள இடத்துல வந்து கோயிலை வந்து சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் இவ்வளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் பாதுகாக்கிற ஒரு இடம் இருக்குது. அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் அந்த காலத்தில் எந்த அளவுக்கு அந்த எப்படி சொல்கிறது, அந்த பெரிய இதில் மதில் சுவர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதில் தான் போட்டு சேமித்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் நம்ம இதில் பொதுவாகவே இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, அந்த மேலே உள்ள நெல் தானியங்கள் எல்லாம் 12 வருஷம் வரைக்கும் தான் கெடாமல் இருக்குமா. அதற்கப்புறம் புதுப்பிக்கணுமா. எப்போவாச்சும் பஞ்சம் இல்லை ஒரு மழை வெள்ளம் வந்து மிகப்பெரிய அழிவு வந்துச்சுன்னா அந்த தானியங்கள் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம பாதுகாப்பாக அடுத்த முறை விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறது. பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இதை சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா பாவம் அவங்க வயிற்று பொழப்புக்காண்டி எது சொன்னாலும் காதில் வாங்காமல் காட்டு கத்தா கத்திக்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அதாலேயே பல நல்ல விஷயங்களெல்லாம் இந்த கால மக்களுக்கு போக விடாமல் அந்த பகுத்தறிவு பேசுகிறவங்களால பாழாய் போயிருச்சு. நிறைய இடங்கள்ல பழைய காலத்து கோயில்கள் வந்து சிதைக்கப்பட்டு வருது. இப்போ இருக்கிற சில தற்குறிகள் எல்லாம் அந்த கோயிலோட கல்வெட்டுலேருந்து அது என்ன வரலாறு சொல்லுது அப்படின்னு எதுவுமே தெரியாமல் அந்த கோயிலை புதுப்பிக்கிறங்கிற பேரில் அவங்க இருக்கிற வரலாறு அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குது. கீழடி போல் தமிழ்நாட்டிலையும் நிறைய இடங்களில் ஒவ்வொரு கோவில்லையுமே வரலாறு இருக்குது. மற்ற எந்த ஒரு இடத்துக்கும் எந்த ஒரு நாட்டிலையுமே இது போல் ஒரு பொக்கிஷங்கள் கிடைச்சா எப்படி பாதுகாப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் நமக்கு இவ்வளோ பெரிய அரிய பொக்கிஷங்கள் கிடைச்சி நம்மளால் எதுவும் பண்ண முடியலை. இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக தூங்கிக்கிட்டு இருக்காருன்னு. பக்கத்தில் வந்துட்டோம். ஸ்ரீரங்கம் கோயிலை பார்த்தோன்னேவே தசாவதாரம் படத்தில் கமலஹாசன் தான் நினப்புக்கு வர்றாரு. கல்லை மட்டும் கண்டால்னு அந்த பாட்டில் அழகாக காமிச்சிருப்பார் இந்த கோயிலெல்லாம். அப்படியே அந்த பிரமிப்போடு தான் உள்ளரிக்க போனோம். 1000 வருஷமானாலும் இந்த கோயிலெல்லாம் பார்க்குறதுக்கு ஏதோ நேற்று தான் கட்டுறது மாதிரி இருக்குது. நம்ம இப்படி ஆச்சரியப்படுறதுக்கு காரணம், 10 நாளைக்கு முன்னாடி கட்டின என் பாலத்தை காணலை அப்படின்னா நாங்கள்லாம் புலம்புறது மாதிரி இல்லாமல் இருக்குதுல்ல, இப்படி கட்டி வச்சுருக்காங்களே. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நெல் சேமித்து வைக்கிற கிடங்கு. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குல்ல. எல்லாம் பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்குது, எப்பட்றா இதில் இவ்வளவுக்கு சேமித்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஆச்சரியங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசர்கள் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கும்போதே நமக்கு பிரமிப்பாக இருக்குது. அப்படியே இந்த கோட்டை சுவரெல்லாம் பார்த்துட்டு இத்தனை வருஷம் ஆனாலும் இது போல் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு பிரமிப்புலேயே போய்கிட்டு இருந்தோம். இந்த மரத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த இயற்கை எழில் கொஞ்சம் அந்த அழகான இந்த இடத்த 1000 வருஷமாகவே பாதுகாத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறபோது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
அப்படியே சாமி கும்பிட்டுட்டு மக்கள் எல்லாம் அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த குளத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த ஆயிரங்கால் மண்டபம் எல்லா இடத்தையும் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இதுதான் ராமானுஜரோட சிலை. ஆச்சரியமாக இருக்குல்ல, ராமானுஜர் வந்து இங்கே இருந்திருக்கிறாரு அப்படின்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்திருக்கிறாருங்கும் போது நமக்கு ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. அவர் இருந்த இடத்துல நம்மளும் இருக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். அப்படியே உள்ளரிக்க போனால் ஆயிரங்கால் மண்டபம் ஒரு சங்கர் படத்தில் பார்க்குறது மாதிரி இருக்குது. வரிசையாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த யானைகளெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்கன்னு. எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் இல்லாத அந்த காலத்தில் இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இந்த தூணெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இப்போ உள்ள தொழில்நுட்பத்தை வச்சு கூட கட்டுறது முடியாது அப்படிங்கிறது மாதிரி தான் தஞ்சை பெரிய கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், இது போல் நிறைய கோயில்கள் அப்போ வந்து பெரிய சவாலாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சவால் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழர்களோட வீரத்தையும் அவர்களோட அறிவையும் நம்ம புகழ வேண்டுமே தவிர்த்து அந்த 200 ரூபா குரூப்ஸு போல் அதை போய் இகழக்கூடாது. முன்னோர்கள் என்ன செய்தார்கள், முன்னோர்களை விட நாங்கள் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூபாயை வாங்கி பைக்கில் வச்சுட்டு போகிற நிறைய தற்கூரிகள் இப்போ அதிகமாயிருச்சு. அதால் தான் இந்த செய்தியை சொல்கிறேன். இந்த ராமானுஜரோட வரலாறு இருக்குது பாருங்கள். 120 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்திருக்கிறாரா சொல்கிறாங்க. அப்படியே மக்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அப்படியே அவர்களை பின்னாடி சாமி கும்பிட்டு போய்கிட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் எங்களுக்கு டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அந்த ஒவ்வொரு இடத்தையும் நம்ம வந்து எங்கேயுமே இது மாதிரி பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே தான் அருங்காட்சியகம்னு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிட்டாங்க. நம்ம ஊரில் உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா, அருங்காட்சியகம்லாம் போய் பார்த்து வீடியோ எடுத்தால் தான் 4 பேருக்கு தெரியும். ஆனால் தம்பி அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சில வீடியோக்களெல்லாம் நான் எடுத்தேன். அதை உங்களுக்கு தனியாக நாங்கள் காமிக்கிறேன். அதை உள்ள இருக்க பழைய காலத்து பொருட்களெல்லாம் ஓரளவுக்கு சேகரித்து வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓரளவுக்கு நிழற்கூடையெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்ரீரங்கம் கோவில் வந்து உங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் உங்களுக்கு திறந்துருக்கும். அதால் நீங்கள் இந்த மாதிரி டயத்தில் கரெக்டாக வந்துட்டு சாமி கும்பிட்டு போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஸ்ரீரங்கம் கோயிலை யார் கட்டினாங்க அப்படின்னா சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளியின் உதவியோடு இந்த கோயிலை வந்து கண்டுபிடிச்சதாகவும், அதால் அதை சோழன் கிள்ளிவளவன் என்று அழைக்கப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. இது மாதிரி பிரம்மாண்ட கோயிலை கட்டியது அந்த கிள்ளிவளவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.